Hi friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை ஸ்பெஷல் என்னென்னா சனிக்கிழமை கும்பிட போகிறோம். அதாவது கோவிந்தா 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 போட போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குளித்ததுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி எந்திரிச்சோடனே குளிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 3 பொரியல், இப்போ அதாவது படையல் போட்டு தான் வந்து சாமி கும்பிடணும் அல்லவா, அதனால் 3 பொரியல், அப்புறம் வந்து சாம்பார், 2 சாம்பார். என்னென்ன சாம்பார்னால் ஒன்று துவரம்பருப்பு, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் ரசம். ரொம்ப அப்புறம் இந்த கொஞ்சம் டைம் இல்லாதங்காட்டி நாங்கள் வடை அப்பளம்லாம் லேட்டாக செஞ்சுக்கலான்னு சொல்லி விட்டுட்டோம். ஏன்னா வேலைக்கு வேறு போகணுன்னு சொல்லி அதனால் வேக வேகமாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அம்மா வந்து அடுப்பையும் பார்த்துக்கிட்டு இங்கே வந்து காய் பாதியும் வந்து அரிஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான், அம்மா, தம்பி 3 பேருமே வந்து சனிக்கிழமை பிடிக்கங்காட்டி 3 பேருமே வந்து விரதம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்னு சொல்லி வேக வேகமாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புரட்டாசி வந்து 4 வாரமாக 4 வாரம் 4-5 வாரம் வந்து சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து ஏன் ஃபஸ்ட்டு வாரம் வந்து கும்பிடுவோன்னா, தம்பி ஒய்ஃப் வந்து மாதமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த வாரம் வந்து டெலிவரி. அதனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து கும்பிட்டுக்கலாம், ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் பேர் வைக்கணும், நிறையா ப்ராசஸ் இருக்குங்காட்டி சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டே கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி முதல் சனிக்கிழமையே வந்து கும்பிடுறோம். இன்னும் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் வீடியோ வந்து நல்லா நல்லா போடலாமா எப்படி போடலான்னு சொல்லி ஐடியா எனக்கும் கிடைக்கும். மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வந்து அரிஞ்சாச்சு. என்னென்ன காய்னா வாழைக்காய், அப்புறம் வந்து கொத்தவரங்காய், அப்புறம் வந்து புடலங்காய், இந்த 3 காயும் அம்மா வந்து ஃபஸ்ட்டு அந்த கொத்தவரங்காய் வந்து அரிஞ்சு அடுப்பில் வச்சுட்டாங்க. நான் மீதி இந்த 2 காயும் அப்புறம் வெங்காயம், அப்புறம் மிளகாய் இதெல்லாம் வந்து அரிஞ்சு கொடுத்தேன். சரி இதெல்லாம் அள்ளிடலான்னு சொல்லி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் கூட்டி எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நான் வேறு வந்து வேலைக்கு போகணும், அதுக்காக ரெடி ஆகணும். இன்னும் தலையெல்லாம் சீவாமல் இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா லீவ் போடலான்னு தான் பார்த்தேன். நான் ஏற்கனவே வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவர்னு சொல்லி 2 நாள் ஏற்கனவே லீவ் போட்டேன். சரி சாமி கும்பிட்ட உடனே போயிடல கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சார்கிட்ட வந்து 2 ஹவர்ஸ் பர்மிஷன் கேட்டேன். அவரும் கொடுத்துட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் வேகமாக வந்து செஞ்சிட்ருக்கோம்.
மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து கிளம்புறக்கே விடல. நான் வந்து தலை சீவுறேன்னா என் தம்பி வந்து நான் தான் சீவணும்னு சொல்லி சீவிட்டுருக்க பாருங்கள் எப்படி கத்துறான்னு. பாருங்க, திண்ணீர் குங்குமம் எப்படி விட்டுட்ருக்கான்னு பாருங்க. அவள் இடத்த காலி பண்ணதுக்கு அப்புறம் தாங்க நான் வந்து ரெடியாக இருக்கேன் ஆரம்பித்த தலை சீவி, அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு பூசி. நாங்கள் இங்கே வந்து அதிகமாக வந்து ஃபவுண்டேஷன் எல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணதே இல்லை. ஒன்லி பாண்ட்ஸ் பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவோம். பாண்ட்ஸ் பவுடர், ஒரு பொட்டு, ஒரு குங்குமம், இவ்வளோதாங்க எங்களுடைய மேக்கப்பே. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நாங்கள் இப்படி தான் மேக்கப் பண்ணுவோம். இனி வரும் காலங்களில் மாறினாலும் மாறலாம். இங்கே வந்து என்னைய பேச விடாமல் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காருங்க. என்னம்மா, எனக்கு ஒரு சேர் போதும். பாய். ஆ சரி, ஆ சரி, பாய். அவன் வந்து பேசவே விட மாட்டேங்கிறான். வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கா. சவுண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணவே விடவே மாட்டேங்கிறான். ஒரு வழியாக அவனை வெளியே அனுப்பிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து படப்பு போட்டாச்சு. 3 படப்பு போட்டிருக்கோம். அப்புறம் என்னென்னா பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல், 3 பொரியல். அப்புறம் மெயினாக வந்து சனிக்கிழமை கும்பிடும்போது இந்த பச்சரிசியும் அது கூட நாட்டு சர்க்கரையும் கலந்து வைப்பாங்க. அதில் தான் விரதம் வந்து விடுவாங்க. எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. வாங்க நீங்களும் வந்து சாமி கும்பிடலாம். கோவிந்தா கோவிந்தா.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு ஃபர்ஸ்ட். நீ கோரியா?
வா, சாமி கும்பிட்டு எடுத்துக்கலாம் வா.
நம்ம எடுத்துக்கலாம்.
இறங்கி கும்பிடு சாமி.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
அங்கோலமா? சரி வா. அங்கோலம் வேணுமா?
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. சத்தம் போட்டா வா, சாமி கும்பிடு வா. கீழே போடாத.
வா.
கோவிந்தா கோவிந்தா சத்தம் போட்டா.
சுதி, சாமி கும்பிடு. சுதி, அங்கே மாதிரி வலிக்கு விட்டுரு.
சுதி டேய்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோ.
சுதி எந்திரிச்சு சாமி கும்பிடு.
டேய் சாமி கும்பிட்றா, எந்திரா, எந்திரி எந்திரி எந்திரி
எந்திரி
எந்திரி, இந்தா சாமி கும்பிடு.
கும்பிடு. பழத்தை வச்சுட்டு கும்பிடு.
பழத்தை வச்சுக்கோ. இந்தா இந்தா இந்த திங்க. இந்தா திங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்துருப்பீங்க, கோவிந்தா கோவிந்தா போட்டு முடிச்சாச்சு. நாங்கள் வந்து இப்படி தான் வந்து சாமி கும்பிட்டோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்து 3 நாமம் போட்டு, பெருமாள்னாவே 3 நாமம் தான் போடுவாங்களவா, 3 நாமம் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து 3 படையல் போட்டு அப்புறம் சாமி கும்பிடுவோம், கோவிந்தா கோவிந்தா போடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் டைம் கின கிடச்சிதுன்னா தாந்தோன்றி மலை கரூரில் இருக்குது, அங்கே போய் சாமி கும்பிட்டு வருவோம். அங்கே போய் சாமி கும்பிட்டாலுமே வீட்டில் வந்து படையல் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விரதத்தை வந்து முடிப்போம். அப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். தம்பியும் தம்பி பையனும் வந்து ஒரு படையல் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து ஒரு படையல் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இன்னொன்று வந்து வச்சுருக்காங்க, அம்மாக்கினா சாப்பிடுவாங்க. நானும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள். எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. 2 ஹவர்ஸ் வந்து பர்மிஷன் முடிஞ்சுது. சரி, அதனால் வந்து கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டுருக்கேன். இப்படி தாங்க எங்களுடைய சனிக்கிழமை நாள் போச்சு. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேலைக்கு போயிட்டு வரேன். Bye bye, tata.